விமானத்தின் 11A சீட்டுக்கு போட்டி போடும் பயணிகள். கடந்த ஜூன் 12 அன்று நடந்த பயங்கரமான ஏர் இந்தியா விமான விபத்துல ஒரு பயணி மட்டுமே உயிர் பிழைத்த துயர சம்பவத்தை அடுத்து ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள இந்திய பயணிகளிடையே 11A இருக்கை விரும்பத்தக்க தேர்வா மாறி இருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பாக இந்தியாவுக்கான விமானங்களில் 11A சீட்டுக்கு வரவேற்பு பெருகி வருவதாகவும் பயண முகவர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த வாரம் அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் இருந்த 242 பயணிகளில் பிரிட்டிஷ் நாட்டவரான விஸ்வாஸ் குமார் ரமேஷ் மட்டுமே உயிர் பிழைத்தார். இதற்கு காரணம் விமானத்திற்கு எமர்ஜென்சி எக்ஸிட் அருகில் 11A இருக்கையில அவர் உட்கார்ந்திருந்ததுதான். அதனால லேசான காயத்தால அவர் உயிர் பிழைச்சாரு. நூற்றுக்கணக்கான பயணிகளை ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைத்த கதையானது இப்போது ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள சில இந்திய பயணிகள் 11A அப்படிங்கிற லக்கி சீட்டை செலக்ட் பண்ண காரணமா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த டிக்கெட்டை புக் பண்ண எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கவும் எல்லாரும் தயாரா இருக்காங்களாம். UAE முழுவதும் உள்ள பயண முகவர்கள் 11A இருக்கை அல்லது 11வது வரிசையில் உள்ள பிற இருக்கைகள் குறித்த விசாரணையில அதிகமா ஆர்வம் காட்டுறாங்களாம். 11A இருக்கைக்காக முன்பதிவு செய்ய 200 திர்ஹம்ஸ் வரை அதிகமா காசு கொடுக்கவும் ரெடியா இருக்காங்களாம். கூடுதல் கால் இடவசதி காரணமாக அவசரகால வெளியேறும் இடங்களுக்கு அருகிலுள்ள இருக்கைகள் பெரும்பாலும் பிரீமியமாக வகைப்படுத்தப்படுகின்றன. இருப்பினும் அவை கட்டுப்பாடுகளுடன் வருகின்றன. விமான நிறுவனங்கள் பொதுவாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் வயதான பயணிகள் அல்லது குறைந்த இயக்கம் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பு நெறிமுறைகள் காரணமாக அவற்றை ஒதுக்குவதில்லை. அதே மாதிரி அனைத்து விமான உள்ளமைப்புகளிலும் அவசர வெளியேறும் இடத்தில் 11A இருக்கை இல்லை. 11A இருக்கையில உள்ள நம்பிக்கை என்பது பயணிகளின் பயம் மற்றும் குறியீட்டின் கலவையில் பிரதிபலிக்கும் அதே வேளையில பாதுகாப்பு விதிமுறைகள், விமான வடிவமைப்பு மற்றும் சரியான பணியாளரை பொறுத்து உள்ளது, இருக்கையில் அல்ல என்பதை விமான போக்குவரத்து வல்லுநர்கள் வலியுறுத்துகின்றனர்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.